அதான் சொல்கிறான்ல அல்லாஹ், ஒவ்வொரு வார்த்தையும் நான் என்ன மீனிங்கில் சொல்கிறேன்ட்டு உங்களுக்கே புரியும். ஆனால் சும்மா என்ன பண்ணுவாங்க, இது வந்து இதுவும் அந்த மாதிரி தாங்க. எது இந்த அல்லாவுடைய சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா எப்படி வந்து அல்லாஹ் வந்து இது பண்ணானோ. இப்போ உதாரணத்துக்கு ஜும்மா தொழுகை இருக்குது. ஜும்மாவை பற்றி சூரத்துல் ஜும்மாவில் வந்து அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ஜும்மா தொழுகை முடிஞ்ச உடனே போய் கடை போய் திறங்க, அல்லாவுடைய அருளை தேடுங்கிறான். ஏன்னா யூதர்களுக்கு என்ன அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக வேலை செய்யக்கூடாது. அது அவங்களுடைய வழிபாடு முடிஞ்சு பயான் முடிஞ்சு ஃபுல் டே வழிபாட்டில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் இது கிடையாது. ஆனால் நமக்கு அந்த பாங்கு கொடுத்த அந்த நேரம், அதிலிருந்து சலாம் கொடுக்குற இந்த நேரம், இது வரைக்கும் தான் ஹராம். இந்த நேரத்தில் நீ சம்பாதிக்கிற காசு ஹராம், மற்றதெல்லாம் நமக்கு ஓப்பன். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், போய் கடையை திறங்கிறான். நீ என்ன பண்ண, நேராக போய் சாப்பிட்டு மட்டையாயிட்ட. இப்போ அல்லாஹ் என்ன சொன்ன, அல்லாவுடைய உத்தரவு நீ மீறிட்ட. இது குரானு, குரானின்படி விசாரிக்கப்படும். இதன்படி நீ விசாரித்து நரகவாசி ஆவியா? எந்த ஆலிமாவது இதை ஃபத்வா கொடுத்துருக்காங்களா? இது ஆப்ஷனல் இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். எங்கே இருக்குது குரானில் இது ஆப்ஷனல்ன்ட்டு? ரசூலா எங்கே சொன்னாங்க இது ஆப்ஷனல்ன்ட்டு? அப்போ புரியுதா இல்லையா? அப்போ அங்கங்கே அல்லாஹ் ஆப்பு வச்சுருக்கேன், புரியுதா இல்லையா? சிலது நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா நான் கேட்க மாட்டேன், சிலது நீ ஃபாலோ பண்ணினா சாவடிச்சிருவேன். ஆனால் நீ என்ன பண்ணுவ, இவங்களும் ஃபாலோ பண்ணல இவங்களும் ஃபாலோ பண்ணல அப்படிம்பா. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜும்மாவுக்கு இவங்க போடுற எஃபர்ட்டு என்ன, ஜும்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுன்னத்து, அதாவது பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜும்மா கடமை கிடையாது, பிரயாணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜும்மா கடமை அதை இருக்கிறவங்களுக்கு கிடையாது, நோயாளிகளுக்கு கிடையாது, பெண்களுக்கு கிடையாது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா பிரயாணத்தையே கேன்சல் பண்ணிடுவாங்க. ஒரு வெளியூர் போகிறோம், ஒரு முக்கியமான ஒரு கம்மி இருக்குது, ஒரு டாக்டரை பார்க்கணும், அது இது எல்லாத்தையுமே போஸ்ட்போன் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி உசுரை கொடுத்து அந்த இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் எது வந்து அல்லாஹ் வந்து 3 வார்த்தையில் பயன்படுத்துகிறான். டே நீ காஃபிர்ரா, நீ ஜாலிம்டா, நீ ஃபாசிக்டா, உன்னை விடவே மாட்டேன்டா, நீ நாஸ்திடா, நீ முடிஞ்சாடா, நீ ஃபினிஷ்டா அல்லங்கிறான். ஆட்டமே க்ளோஸரா, உன்னை ஒரு லிஸ்ட்டில் காஃபிருன்னு. அதுக்கப்புறம் என்ன, அப்புறம் மறுமையில் நீ எந்த லைனில் இருப்ப நீ முதல்ல அதை சொல்லு. இப்போ பிரச்சனைக்கு வருவோம், மெயின் சப்ஜெக்ட் வருவோம். ஏன்னா இந்த இடம் நான் தான் சொன்னேன்ல, உங்கள் வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க போகிற வசனங்கள் இது. இங்கே தான் உங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து ரிவிட்டே வச்சுருக்கான். இது சட்டம் என்ன என்ன அல்லாஹ் இறக்கிய சட்டங்களை நான் எந்த சட்டங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும், எந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணலைன்னா அல்லாஹ் கேட்க மாட்டான். அதுக்கு டேர்ம்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இஸ்லாத்தில் அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்குது, புரியுதா? ஒவ்வொரு கொடும் குற்றம் இருக்குது, சாதாரண குற்றம் இருக்குது. ஆனால் கொடும் குற்றம் எங்கே போகும்? நீதிமன்றத்துக்கு தான் போகும். சாதாரண குற்றம் எங்கே போகும்? அதுவும் நீதிமன்றத்துக்கு தான் போகும், புரியுதா? அதுவும் ஜட்ஜு தான் போகும். அதுக்குன்னு நீதிமன்றத்துக்கு போனவன்லாம் பயங்கரமான குற்றவாளியா? காரை கொண்டு போய் இடிச்சிட்ட, அவனை ஒன் வேல போயிட்ட, ஃபைன் எங்கே போய் கட்டணும்? நீதிமன்றத்துக்கு தான் போய் கட்டணும். என்ன, ஒருத்தன் கொடூரமாக கொலை பண்ணிட்டான், அவனும் நீதிமன்றத்துக்கு தான் வருவான். பொதுவாக சொல்கிறேன். அந்த மாதிரி வரிசையில் ஒரு கோர்ட்டில் ஆர்டர் போகும்போது 108வது கேஸு ஒரு டம்மி கேஸாக இருக்கும், 109 கேஸ் பெரிய கேஸாக இருக்கும். அன்றைக்கி வந்து அந்த வரிசையில் வரும்போது அந்த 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 ஆர்டர் ஆயிருச்சா அப்படிம்பாங்க. இன்றைக்கி எத்தனை மாதிரி அப்படிங்கிற மாதிரி. அப்போ புரிஞ்சிருச்சா? அப்போ எல்லா செக்ஷனும் கோர்ட்டுக்கு தான் வரும். அதே மாதிரி தான் எல்லா குற்றச்சாட்டுகளும் அல்லாட்ட தான் வரும். குரானுடைய எல்லா செக்ஷன்ஸும் அல்லா தான் டிசைட் பண்ணுவான். குரானில் அல்லாஹ் கிளியர் பண்ணிட்டான், எது எது மன்னிப்பேன் எது மன்னிக்க மாட்டேன்ட்டு. உதாரணத்துக்கு.